வணக்கம். Appar Thevaram. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிள வேனிலும் மூசு வண்டறை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே நானெறி விச்சையும் நமச்சிவாயவே நாவினின்றேத்துமே நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. பூக்கை கொண்டரன் பொன்னடி போற்றிலார் நாக்கை கொண்டரன் நாமம் நவில்கிலார் ஆக்கைக்கே உயிரை தேடி அலைந்து அலமந்து காக்கைக்கே உயிராகிக் கழிவரே. வாழ்த்த வாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை சூழ்த்த மாமலர் தூவி துதியாதே வீழ்த்த வாவினை ஏன் நெடுங்காலமே. விறகிற் தீயினன் பாலிற் படுநெய்போல் மறைய நின்று என் மாமணி சோதியான் உறவுகோள் நட்டுணர்வு கயிற்று நான் முறுக வாங்கிக் கடையுமுன் நிற்குமே. நமச்சிவாயவே. திருச்சிற்றம்பலம்.